இன்றைய ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மூன்று வியாழக்கிழமை. ஹாய் மக்களே, இன்னைக்கு ஜூலை மாசம் மூணாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் எல்லாம் இந்த படத்துல பக்காவா கொடுத்திருக்காங்க. வாங்க ஒவ்வொன்றா சுவாரஸ்யமா பார்ப்போம். வளர்பிறை சித்தம்னு போட்டிருக்கு. அப்படின்னா சந்திரனோட கலைகள் வளர்ந்துட்டு வருதுன்னு அர்த்தம். இது பொதுவா நல்ல விஷயங்களுக்கு உகந்த காலம்னு சொல்லுவாங்க. மனசுல ஒரு தெளிவு, புது விஷயங்கள்ல ஆர்வம்னு இருக்கலாம். நல்ல நேரம், சுப நேரம் காலையில காலை ஏழு மணி இருபத்தேழு நிமிடங்கள் மணியிலிருந்து காலை எட்டு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணி வரைக்கும் சுப நேரம்னு கொடுத்திருக்காங்க. இந்த நேரம் சூப்பர் டைம் பா. புதுசா ஒரு வேலையை ஆரம்பிக்கிறீங்க, முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறீங்க, இல்ல ஒரு பெரிய டீல் பேச போறீங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. சும்மா சொல்லக்கூடாது, நல்ல நேரத்துல ஆரம்பிச்சா எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கௌரி நல்ல நேரம். அதுக்கப்புறம் காலை எட்டு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணியிலிருந்து காலை பத்து மணி இருபத்தேழு நிமிடங்கள் மணி வரைக்கும் கௌரி நல்ல நேரம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல நேரம் தான். முக்கியமா பெண்கள் இந்த நேரத்துல நல்ல காரியங்களை ஆரம்பிக்கலாம். கோவிலுக்கு போறது, சுப காரியங்கள் பண்றதுன்னு எல்லாம் இந்த நேரத்துல பண்ணினா ரொம்ப நல்லது. ராகு காலம்.
எங்க
இன்னைக்கு ராகு காலம் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தேழு நிமிடங்கள் மணியில இருந்து நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணி வரைக்கும். இந்த நேரத்துல புதுசா எந்த வேலையையும் ஆரம்பிக்காம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஒப்பந்தங்கள், புதிய முதலீடுகள் இதையெல்லாம் இந்த நேரத்துல பண்றதை தவிர்த்திடுங்க. ராகு காலம்னா ஒரு மாதிரி சின்ன சின்ன தடங்கல்கள் வரும்னு ஒரு ஐதீகம். அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கலாம். யமகண்டம். யமகண்டம் காலையில காலை ஐந்து மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணியிலிருந்து காலை ஏழு மணி இருபத்தேழு நிமிடங்கள் மணி வரைக்கும் இருக்கு. இதுவும் ராகு காலம் மாதிரியே கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய நேரம். இந்த நேரத்துல பயணம் செய்யறது, முக்கிய காரியங்களை ஆரம்பிக்கிறது இதையெல்லாம் தவிர்த்துட்டா நல்லது. சந்திராஷ்டமம் சந்தி சிக்கின் போட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனசுல ஒரு சின்ன சஞ்சலம், அலைச்சல் வரலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். இல்ல ஒரு மாதிரி மூட் ஆஃப் ஆகலாம். அதனால தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு முடிவெடுக்கும் போது, யார்கிட்டயும் பேசும்போது கொஞ்சம் நிதானமா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள்ல சிக்காம இருக்கிறது நல்லது. பயணங்களை தவிர்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு தள்ளி போடலாம். இனி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் சொல்லியிருக்குன்னு பாப்போம் வாங்க. மேஷம் நன்மை. மேஷ ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு செம்ம நாள். எல்லா விஷயத்திலயும் ஒரு நல்லது நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். புதுசா ஒரு வாய்ப்பு கிடைச்சா தைரியமா பயன்படுத்திக்கோங்க. ரிஷபம் செலவு. ரிஷப ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் செலவு காத்திருக்கு போல. பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்லது. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்த்திடுங்க. திடீர்னு ஒரு செலவு வரலாம், அதனால கையில கொஞ்சம் பணம் வச்சிருங்க. மிதுனம் ஆதாயம். மிதுன ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு லாபம் தான். பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரலாம். இல்ல நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு லாபமா அமையலாம். செம்ம சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க.
கடகம் ஓய்வு. கடக ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஓய்வு தேவை. ரொம்ப ஓடி ஆடி வேலை செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. குடும்பத்தோட நேரம் செலவு பண்ணலாம், இல்ல புடிச்ச விஷயங்களை செய்யலாம். உடலுக்கும் மனசுக்கும் ஒரு ஓய்வு கொடுத்தா நல்லது. சிம்மம் சிந்தனை. சிம்ம ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு சிந்தனை தான் பிரதானம். ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியது இருக்கலாம். நிறைய விஷயங்களை பத்தி யோசிக்கிற மாதிரி இருக்கும். நிதானமா யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுங்க. அவசரப்படாதீங்க. கன்னி நஷ்டம். கன்னி ராசிக்காரங்களே, இன்னைக்கு கொஞ்சம் உஷாரா இருக்கணும். சின்ன சின்ன நஷ்டங்கள் வரலாம். பண விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்கறது, வாங்குறது இதையெல்லாம் தவிர்த்திடுங்க. ஒரு இழப்பு வரலாம். அதனால எல்லாத்துலயும் ஒரு கண் வச்சிருங்க. துலாம் தாமதம். துலாம் ராசிக்காரங்களே, இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த வேலைகள்ல கொஞ்சம் தாமதமாகலாம். பொறுமையா இருங்க. அவசரப்பட்டா எதுவும் நடக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாமே நடக்கும். பயணங்கள்ல கூட சின்ன சின்ன தாமதங்கள் வரலாம். விருச்சிகம் பயம். விருச்சிக ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன பயம் வரலாம். மனசுல ஒரு சஞ்சலம், குழப்பம் இருக்கும். தேவையில்லாத கவலைகள் வரலாம். தைரியமா இருங்க. பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இருக்காது. உங்க தன்னம்பிக்கைய வளர்த்துக்கோங்க. தனுசு கோபம். தனுசு ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேற. அதனால கோபம் அதிகமா வரலாம். சின்ன விஷயத்துக்கு கூட எரிச்சல் வரலாம். வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. மத்தவங்க கிட்ட பேசும்போது நிதானமா இருங்க. அமைதியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். மகரம் உயர்வு. மகர ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு உயர்வு காத்திருக்கு. உங்க வேலையில ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். இல்ல உங்க திறமைக்கு ஒரு நல்ல பாராட்டு கிடைக்கும். சமூகத்துல உங்க மதிப்பு உயரும். இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. கும்பம் லாபம். கும்ப ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு லாபம் தான். பண வரவு அதிகரிக்கும். புது முதலீடுகள் செய்யலாம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாபகரமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு. கையில பணம் சேரும். மீனம் பகை. மீன ராசிக்காரங்களே, இன்னைக்கு கொஞ்சம் உஷாரா இருங்க. தேவையில்லாத சண்டைகள், வாக்குவாதங்கள் வரலாம். மத்தவங்க கூட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. முடிந்த வரைக்கும் அமைதியா இருங்க. யாரையும் பகச்சிக்காம இருக்கிறது நல்லது. இது ஒரு பொதுவான பலன்தான் மக்களே. ஒவ்வொருத்தரோட ஜாதகம், கிரக நிலை இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஐடியா வச்சிருந்தா அன்றைய நாளை எப்படி கடக்கிறதுன்னு ஒரு தெளிவு இருக்கும்ல. எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு நம்புவோம்.